நேத்து நேரம் வீடே கலகலன்னு ஜே ஜேன்னு இருந்துச்சு. இன்னைக்கு என்னமோ தெரியல, யாருமே இல்லாம என்னமோ மாதிரி இருக்கு.
தாத்தா தாத்தா சாப்பாடு ஆயிடுச்சு தாத்தா, போய் அவருக்கும் டாக்டருக்கும் கொடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஆ ஆ, கொடுத்துட்றேம்மா. ஆ, எங்க அத்தை கூப்பிட்டாங்களா, ஃபோன் பண்ணாங்களா?
இல்ல தாத்தா, இன்னும் கூப்பிடல.
போயிட்டாங்களா என்ன ஏதுன்னு வேற தெரியல. சரி, பொறுத்திருந்து பாப்போம் ஃபோன் பண்றாங்களா என்னன்னு. அஹ், சரி, அஹ், இப்ப நான் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பதிலா மாப்பிள்ளையும் வர சொல்லிடவா? நம்ம வீட் சாப்பிட்டுட்டு இங்கேயே படுத்து தூங்கட்டும் ராத்திரிக்கு. ஆ?
இல்ல தாத்தா, நான் அவர்கிட்ட கேட்டேன். ஆனா அவரு கல்யாணத்துக்கு முன்னாடி தங்குறதுல சரியா வராது, இதுக்கு முன்னாடி எப்படின்னு தெரியாது, ஆனா இப்போ அது சரியா வராதுன்னு சொல்லிட்டாரு.
டாக்டரையும் வர சொல்லுவோமா? அது இடம் கிடக்குது இல்ல, நம்ம உள்ள படுத்துக்குவோம், அவர் இங்க வெளியே படுத்துக்கட்டும்.
அவர் சொல்றதும் சரிதானே தாத்தா. கல்யாணத்துக்கு முன்னாடி இங்க தங்கினா நாலு பேர் என்ன சொல்லுவாங்க, பாக்குறவங்க நமக்கு தெரியும், பாக்குறவங்க ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு தான் அவர் வரலன்ட்டாரு.
சரிம்மா, நானே கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். குடு, நீ சாப்பிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
ம் சரிங்க தாத்தா. சரி, வீடெல்லாம் கூட்டி விடுவோம், டஸ்டா கிடக்கு.
வந்தோனையும் ஃபோன் பண்றேன்னு சொன்னேன். மருமவ கிட்ட வேற நம்ம வந்துட்டோம்னு சொல்லவும் இல்லை. அமுதா சொல்லிட்டாளா என்னன்னு தெரியல. நம்ம வந்துட்டோமோ என்னமோன்னு சொல்லி திக்கு திக்குன்னு இருக்கும் பிள்ளைக்கு. ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
அம்மா சொல்லுங்கம்மா, உங்க போனுக்காக தான் இன்ன வரைக்கும் காத்துட்டே இருந்தேன். ஃபோன் பண்ணலனோனையும் போயிட்டீங்களா என்னன்னு தெரியலன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு.
வீட்டுக்கு வந்துட்டோமா. வந்துட்டு இந்த வீடு வாசலாம் அப்படி அப்படியே கடந்துச்சா, எல்லாம் ஒற்றை மண்டி கடந்துச்சு. அதான் எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு ஃபோன் பண்ணுவோம். ஏன்னா நீயும் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பல்ல, அதனால தான் சாவகாசமாக கூப்பிடுவோன்ட்டு கூப்பிட்டேன். என்னம்மா பண்றீங்க? கதிர் என்ன பண்றான்?
இன்னைக்கு வேலை எதுவும் பெருசா எதுவும் இல்லம்மா, அதனால இன்னைக்கு நான் நேரமா கிளம்பி வந்துட்டேன். அப்புறம் கதிரையும் வீட்டுக்கு வர சொன்னேன், ஆனா அவரு வரல. கல்யாணத்துக்கு முன்னாடி வர்றது சரியா இருக்காதுன்னு சொன்னாரு. அதனாலதான் வீட்லயே சாப்பாடாக்கி தாத்தாட்ட இப்பதான் கொடுத்து விட்டேன். இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டே இருந்தோம், நீங்களே கூப்பிட்டீங்க.
சரிம்மா சரிம்மா, நீ வேலையெல்லாம் இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காத சரியா? எல்லாம் கிடக்கட்டும், நாங்கள் வந்து எல்லாம் பார்த்துக்கிறோம்.
என்னம்மா வேலை இருக்கு? எந்த வேலையும் இல்ல. நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
நான் இங்கே சமைக்கிறேன்னு சொன்னம்மா. அமுதா தான் அங்கே வீட்டில் சமைக்கிறேன்க்கா, நீங்கள் ஒரு ஆளுக்கு என்னத்த பண்ணுறீங்கன்னா. அதனால அங்கே சாப்பிட போகணும், இந்த வீடை பூட்டிவிட்டு.
ஆ சரிம்மா. அப்புறம் அந்த வறுக்கி டீ தூள்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா, எல்லாம் அங்கே தான் இருக்கு. இனிமே தான் போவேன். போயிட்டு எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்றேன். என் மருமவ வாங்கி கொடுத்தான்னு சொல்லியே கொடுத்துட்றேன் சரியா?
சரிம்மா, நீங்களும் நேரத்துக்கு சாப்பிடுங்க சரிங்களா? சாப்பிடாம இருக்காதீங்க, உங்களுக்கு வேற லோ ப்ரெஷர் இருக்கு.
ம் சரிம்மா சரிம்மா, இந்த கதவை பூட்டிட்டு போறேம்மா.
சரிம்மா, மணி ஆயிடுச்சு, நீங்க அங்க போயிட்டு அங்க இருந்து கூப்பிடுங்க.
ஆ சரிம்மா, நான் அங்கே போய் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். தாத்தா கிட்டையும் சொல்லிருமா நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி. நான் சொல்லலை, மருமவ நம்மளையே தான் நினச்சிக்கிட்டு இருப்பான்னு. சரி, அமுதா வீட்டுக்கு போவோம். கதிர்கிட்டையும் ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு சொல்லிடுவோம் அப்புறம்.
அக்கா, மாமா எப்படிதான் இருக்காரு?
அவருக்கு என்ன ராசா கணக்காக தான் இருக்காரு. ஏதாவது வேலை வெட்டிக்கு போறாரா ஒண்ணா? மாமனார் சொத்து, மாமியார் வீடு, சந்தோஷமா இருக்காருடா. ஆனா நீ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு உன் பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து இத்தலூண்டு குடிசை மாதிரி வீட்டுல தங்கிட்டு இருக்கிற. ஆ?
என்னக்கா பண்றது, இவ தான் அங்க இருக்கவே மாட்டேன்ட்டா. நான் என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்களுக்கோசரம் தான் வந்தேன்.
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு பத்து பேர் ஒன்னா வந்துட்டா போதும், ஐயோ சமைக்கணுமேன்னு சொல்லி மயங்கி விழுந்துருவா. இல்லையா வயித்த வலிக்குது வாய வலிக்குதுன்னு படுத்த படுக்கையை விட்டு எந்திரிக்க மாட்டா. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. எப்படியோ உன்னை நல்லா பாத்துக்கிறாதானே.
ஆ அதெல்லாம் பாத்துக்கிறதாக்கா செய்யறா.
இருந்தாலும் உன் மேல எனக்கு என்ன வருத்தம்னா, பையனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வார்த்தை ஆ, ஒரு வார்த்தை அக்காவுக்கும் மாமாவுக்கும் சொல்லணும்னு உனக்கு தோணலைல்ல? அம்மாவுக்கு அப்பாவுக்கும் அப்புறம் நாங்க தானே அந்த வீட்டுல எல்லாமே. ஆ?
அக்கா நான் வந்து எ- என்ன அந்த நிமிஷத்துல எதுவுமே நான் யோசனையே இல்ல. பையன் இப்படி வந்து நிக்கிறான், புள்ள இப்படின்னு ஒரு பிரச்சனை, யார்கிட்ட சொல்றது என்ன பண்றதுன்னே தெரியலக்கா.
இந்நேரத்துக்கு நானும் ஒரு புள்ளையோ பையனையோ பெற்றிருந்தேன்னா என் வீட்டுக்கு சம்மந்தம் பண்ணியிருப்பேன். நானும் அப்படி எதுவும் இல்லாம இருக்கேனே, அதனால தான் நானும் உனக்கு கண்ணுக்கு தெரியலையோ என்னவோ.
ஐயோ சத்தியமா அப்படியெல்லாம் இல்லக்கா, நீ அந்த மாதிரிலாம் வார்த்தையை சொல்லாதுக்கா.
ம் சரி விடு, எப்படியோ ஒன்று நல்லா இருந்தா சரிதான்.
எங்கக்கா நல்லா இருக்குதுங்க. ஹ, ஒண்ணுமே நான் நினைச்சபடி இல்லக்கா. பையனும் இப்ப வீட்டு பக்கம்லாம் வர்றதில்ல. வந்த பையனையும் இவ வீட்டுல இருந்து துரத்தி விட்டுருக்கா. இப்ப என்னானா ஏதானான்னு தெரியல. அதே மாதிரிதான் புள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் பிரச்சனைக்கா. என்னால ஓஞ்சு போச்சுக்கா, பிரச்சனை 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 பிரச்சனைன்னு. இப்ப அத்தையை தான் வர சொல்லி அவங்க தான் அங்க இருந்து எல்லாம் பாத்துக்கிறாங்க.
ம்
சரி அஹ் வெத்தலை பாக்கு போடுறியா?
போட்டா நல்லா தான் இருக்கும். இருக்கா?
உனக்கோசரம் கும்பகோணம் வெத்தலை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இந்த இருக்கா, எடுத்துட்டு வர சொல்றேன். ஏ மீனா, மீனா,
அஜய்யே, இவன் ஒருத்தையா மீனா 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 மீனான்னு ஏலம் போட்டுக்கிட்டே இருக்கான். அதுவும் கொக்கா கூட பேசிக்கிட்டு இருக்கல, அப்புறம் ஏன் என் உசுரை எடுக்கிற?
ஏ மீனா,
ஆ சொல்லுங்கங்க.
எங்க அக்காவுக்கு அந்த கும்பகோண வெத்தலையை வாங்கிட்டு வந்து வச்சேன்ல, ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. அதுவும் கொட்டாப்பாக்கும் இதெல்லாம் சுண்ணாம்பா எடுத்துட்டு வா.
ஆ இந்த எடுத்துட்டு போறீங்க. ஆமா, இவங்க அக்கா பெரிய இவ. ம் ம் இவளுக்கு கும்பகோணம் கொழுந்து வெத்தலை தான் திம்பாளாம். நல்லா வெந்து போற மாதிரி செவுத்து கடிக்கிற சுண்ணாம்பை வச்சு கொடுத்துட்றேன்.
இப்பயாவது இந்த அக்கா மேல பாசம் இருக்குன்னு கூப்பிட்டியே, அதுவே ரொம்ப சந்தோஷம்டா. இல்லைன்னா காலம் முழுக்க இப்படியே இருந்துருவியோன்னு நினைச்சேன்.
இல்லக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல.
நீயும் குழந்தைக்காக எதுவும் ஆஸ்பத்திரியில எதுவும் பார்க்கவே இல்லையா?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. பத்து வருஷமும் ஆணுச்சு. ஆஸ்பத்திரிக்கு போனாலும் ஒன்றும் எடுபடலடா. அதுக்கப்புறம் இப்போ பாரு, இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம், இதுக்கப்புறம் நம்ம என்னத்தை பற்றி என்னத்தை நடக்க போகுது? மொத்தமாக இருபத்தெட்டு வருஷம் ஆகி போச்சு. ஒன்றும் பண்ணுற முடியல. சரி போகட்டும், இனி அதை பற்றி யோசிச்சு என்ன ஆக போகுதுன்ட்டு நானும் எதை பற்றி யோசிக்கிறது இல்லை.
மாமா எங்கிட்டும் போறாரா இல்ல அங்கேயே உன் கூட தான் இருக்காரா?
அந்த ஆளு எங்க போவான், அங்கதான் இருக்கிறான்.
முதல் மனைவிய பார்க்க போறேன்னு எதுவும் போகலல்லக்கா?
போயிடுவானா அவன்? போனா அங்க கஞ்சிக்கே வழி இல்லைல்ல, அதனால போக மாட்டான், இங்கதான் சுத்திக்கிட்டு திரியான். அந்த விஷயம் எனக்கு என்னைக்கு தெரிஞ்சதோ அதுல இருந்து அவன் மூஞ்ச பார்த்தாலே கோவம் வருது. நம்ம வீட்டுல பண்ணைக்கு தானே வந்து இருந்தான். சரி நல்லவனா இருக்கவும் போகவும் நம்ம அப்பா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவனும் கல்யாணம் ஆனவன்னு ஒரு வார்த்தை சொல்லணும்ல, சொல்லாம கொள்ளாம கூட காசு இருக்குன்றதுக்கோசரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனை பத்தி தெரிஞ்சோடனே தெரிஞ்சுது.
சரிக்கா, அமைதியா இரு.
என்னவோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னைய பார்த்தோன்னே வாய முடிக்கிட்டாங்களே. ம், என்னவா இருக்கும்? இந்தாங்க நீ கும்பகோணத்துல உங்களுக்கோசரம் சொல்லி கொழுந்து வெத்தலையா உங்க அண்ணன் தம்பி வாங்கிட்டு வந்திருக்கிறது. நல்லா சுண்ணாம்பு வச்சு கொட்டா பக்கம் இடிச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
நீ ரொம்ப இழுக்காம வச்சுட்டு போ. ஏக்கா சாப்பிடுக்கா, நல்லா இருக்கும்.
நீ எடுத்துக்கோ, கறி குழம்பெல்லாம் சாப்பிட்டுருக்கிற, ஜீரணம் ஆகாது, எடுத்து சாப்பிடு. அப்புறம் நான் கொஞ்சம் ஜீரணம் ஆகும்.
இல்லக்கா நீ சாப்பிடுக்கா, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தது.
எங்கேம்மா உனக்கு என்னமோ கால் அடிபட்டுருக்குன்னு சொன்னானே, இப்ப பரவாயில்லையா?
என்னத்த சொல்றது, அப்படியே தான் இருக்குது.
ஏக்கா காலில் அடிபட்டதுக்கு பதிலா வாயில் அடிபட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோக்கா, வாய் அடங்கி இருக்கும். வாயே அடங்குறது இல்லக்கா.
ஓ, என் தம்பி அந்த அளவுக்கு மாட்டி வச்சிருக்க.
ஆமா ஆமா, உங்க தம்பி சின்ன பப்பா, இவர் மிரட்டணும்னே பயந்துக்கிறாரு. ஆட நீங்க வேற.
ஏன் உன்னை என்ன சாத்திக்கிட்டு போட்டானா? அடிக்கிறதா இல்ல இல்ல, அப்புறம் என்ன?
ம்.
உன்ன மாதிரியே புள்ள பிறந்து இருக்காமல்ல. நீ எங்க வீட்டுல வேலை செய்யறதுக்கு அழுதியோ அதே மாதிரியே புகுந்த வீட்டுல உன் புள்ள வேலை செய்ய அழுகுதாமல.
ஆமா, எனக்காவது புள்ள இருக்கு, உங்களுக்கு என்ன இருக்கு?
என்ன என்ன சொன்ன?
அது ஒண்ணும் இல்லைங்க, நீ கீழே பாய் வச்சு விட்டுருக்கனா அதான் படுத்துக்கங்கன்னு சொல்லனே.
எனக்கு கீழே எல்லாம் படுக்க முடியாது.
என்ன நீ இப்படி சொல்றீங்க? எனக்கு கால் வேற அடிபட்டிருக்குல்ல, அதனால கீழே எல்லாம் படுக்க முடியாது. மெத்தையில படுத்தா தான் கொஞ்சம் உடம்பு அலுப்பு குறையும்.
நீ என்ன வேலை வெட்டி முறிக்கிறியா? ஒரு நாள் கீழே படுத்தா நீ ஒன்னும் தேஞ்சிட மாட்ட. போ. ஆமா, இவ கரும்பு அப்படியே எறும்பு கடிச்சு தேஞ்சிருவா. தேஞ்சு போறாள் நம்மள தேஞ்சு.
என்ன அசிங்கப்படுத்துறானே இப்படி.
சரி, எனக்கும் அப்படியே தூக்கம் கண்ணை கட்டுது, உடம்பெல்லாம் அசதி. இன்னைக்கு பஸ்ஸில் வந்தேன்ல, அதனால கொஞ்ச நேரம் போய் தூங்குவோம். காலையில எந்திரிச்சு மற்றதை பேசிக்கலாம். நீயும் போய் படு. ஆ?
ஆ சரிக்கா.
கிச்சு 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 கிச்சு. என்னடா தங்கம், என்ன பாக்குறீங்க? சிரிப்பா இருக்க.
டேய் குட்டி பையா, இங்க அப்பாட்ட வாங்க, அப்பாட்ட வரவே மாட்டேங்கிற பாருங்க.
அப்பா கூப்பிடுறாரு, அப்பா கிட்ட போறீங்களா? வேணாமா, தாத்தா கூட இருந்துக்கிறீங்களா? தாத்தாவே வச்சுக்கிட்டுமா?
பாத்தீங்களாப்பா, என்கிட்ட வரக்கூட மாட்டேங்கிறான்.
அப்பா ஆசைப்பட்டு கேக்குறாங்கல்ல, அப்பா கிட்ட போங்கடா தங்கம். ம், சேட்டைய பத்தியா எப்படின்னு?
என்னடா குட்டி தங்கம், என்ன பண்றீங்க?
அப்பா ஏ கேளுங்கடா, வீட்லயே தங்குறது இல்ல, எப்ப பார்த்தாலும் தங்கச்சி வீட்டுக்கே ஓடிடுறீங்க. நாங்கெல்லாம் முக்கியமா இல்லையான்னு கேளு.
ஐயோ அப்படிலாம் இல்லடா குட்டி, எனக்கு நீங்க தான் முக்கியம். அதுதான் குடு குடு குடுன்னு ஓடி வந்துட்டேன். மருமவ எங்க? நீங்க மட்டும் உட்காந்துருக்கீங்க?
ஏதோ பாத்திரம் கழுவிட்டு இருந்தாமா.
நான் போகும்போதே எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சு எல்லா வேலையும் முடிச்சு விட்டுட்டு தானே போனேன். என்னத்தை கழுவிக்கிட்டு இருக்கா?
வருவாமா.
அப்புறம் ஏன் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன் பாரு.
என்னம்மா, என்ன விஷயம்?
நம்ம ஜூலி இருக்குல்ல?
ஆமா, ஜூலிக்கு என்னம்மா?
இல்லையா, ஜூலியோட வீட்டுக்காருக்கு வேலை எங்கிட்டும் அமையலையாமா, அதனால இவங்க குழந்தைக்கு தள்ளி போட்டுக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லி சம்மந்தி ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. நீ வேலை செய்யற இடத்துல ஏதாவது வேலை இருந்தா வாங்கி கொடுக்கலாம்ல? ஆ,
ஏம்மா, நான் ஆபீஸ் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அவருக்கு ஏத்த மாதிரி என்ன வேலை செய்வாரு என்னன்னு தெரியலல்ல.
இன்ஜினியரிங் படிச்சிருக்காராமா, அந்த வேலை செய்ய தெரியாதா?
இன்ஜினியரிங்னா அதுலயே நிறைய கோர்ஸ் இருக்குமா, அதுல என்ன படிச்சிருக்காரோ அதுக்கு ஏத்த மாதிரி வேலையை தானே வாங்கி கொடுக்க முடியும். நம்ம செய்யற வேலையை எப்படி அவர் செய்ய முடியும்?
நீங்க ஏதோ பார்த்து பண்ணி கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் வேற தைரியமா சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன இப்படி சொல்றீங்க ரெண்டு பேரும்?
சரி விடுங்கம்மா, நான் ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கறேன், ஏதாவது வேக்கன்ட் இருக்கா என்னன்னு பார்த்துட்டு நான் அவரை காலையில வர சொல்லுங்க. அஹ் அங்க கூட்டிட்டு போய் நான் என்னன்னு பார்த்து ஏதோ கன்ஃபார்ம் பண்ண வைக்கிறேன்.
ஆ சரியா. ஏன்னா நம்மளால ஜூலியும் நிறைய ஏமாந்துருக்கா, அதனால இது பண்ணி கொடுத்தா அவள் வாழ்க்கையிலையும் ஒரு நல்லது நடக்கும்ல. பாவம், குடும்பமே ஜூலி ஒருத்தியை நம்பி தான் இருக்குது. இவர் கொஞ்சம் கையேந்தி வந்துட்டாருன்னா அப்புறம் ஜூலி வாழ்க்கையே நல்லா இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரிம்மா, நான் என்ன பார்த்து பண்றேன்.
அச்சோ, துருவா குட்டி தூங்கிட்டான்.
நம்ம பாட்டுக்கு பேசிட்டே இருந்தா அவன் பாட்டுக்கு கண்டுக்கலன்னு தூங்கிட்டான் போல இருக்கு. மருமவளே மருமவளே, வெத்தலையை எடுத்துட்டு வாமா, பையன் தூங்கிட்டான், சுத்தி வெளியே கொண்டு போய் வைப்போம். ஏங்க உங்க நீங்க வேலை செய்யற இடத்துல ஏதாவது வேலைக்கு ஆள் எதுவும் தேவைன்னா கேட்டு சொல்லுங்க.
ம் சரி, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். அத்தை இந்தாங்க அத்தை.
ஏமா நான் பாத்திரமெல்லாம் கழுவி தானே வச்சுட்டு போனேன், என்னமோ பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தியாமா?
இல்லத்த, தோசைமா வர சொல்ல, அதான் அது பாத்திரத்துல மாத்தி வச்சேன், அதை கழுவிட்டு இருந்தேன்.
அதை அப்படியே வைக்க வேண்டியதானே, நான் வந்து கழுவிக்குவேன். நீ நின்று தோசை ஊத்திக்கிட்டு இருக்கனால தான் நான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கறேன். சும்மா அந்த வேலை இந்த வேலை நீ செஞ்சுக்கிட்டு இருக்காத, கம்முனு இரு சரியா?
இதுல என்னத்த இருக்கு?
ராத்திரியும் அவன் முழிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கனால நீ தூங்குறதே இல்லை. ஒழுங்கா அவன் தூங்குற நேரத்தில் போய் தூங்குமா, சும்மா கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? உடம்பு கெட்டு போகும். போ, நான் இதை சுற்றிட்டு பையனை தூக்கிட்டு வந்து ரூமில் கொடுக்குறேன், நீ போய் தூங்கு போ.
ஆ சரிங்க அத்தை.
சரி, நான் அதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன்.
அப்பா குடுங்கப்பா. ஷ்ஷ், சத்தம் போடாத, எந்திரிச்சிருவான். பொறுமையா தூக்கிட்டு போயா, சத்தம் போடாம.
தூக்கத்தை பாரு எப்படின்னு. காலையில கண்ணு முழிச்சா நம்ம பக்கத்துல வர்றது கூட கிடையாது. தூங்குனா மட்டும்தான் நம்ம கூட இருக்கிறது.
என் பேரனுக்கு எந்த திருஷ்டி இருந்தாலும் அப்படியே எல்லாம் பட்டு போகட்டும். என்னங்க நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, பேரனை தூக்கிட்டு போயிட்டாங்களா?
ம் ஆமாம்மா.
சரி சரி, தூங்கட்டும். ஏங்க நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ஜூலி வீட்டுக்காருக்கு ஏதோ ஒரு நல்ல வேலையா பார்த்து சொல்லுங்க, சரியா?
நீங்க சொல்லி நான் எதை தான் மீறி இருக்கேன். கண்டிப்பா ஜூலிக்கும் நம்ம செய்ய வேண்டிய நிறைய கடமைகள் இருக்கு. கண்டிப்பா நான் வேலை பார்த்து சொல்றேன்.
பாவங்க சம்மந்தி, அவர் ரொம்ப நொந்து பேசுறாரு. அதுவும் இல்லாமல் அவங்க மனைவி யாரையுமே மதிக்க மாட்டாங்க. இப்படி வேலை வெட்டி இல்லாத மாப்பிள்ளைன்னா சொல்லவா வேணும், ரொம்ப கொடுமைங்க.
ம்.
அதுவும் இல்லாமல் குடும்பமே இங்கே வந்து இருக்கிறாங்க. இப்போ பெரிய சம்மந்திக்கும் வேலைன்னு எதுவும் இல்லை, அவரும் இங்கே வீட்டோட தான். எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் விஜயாஸ்ரீ, ரிஷ்மிதா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.